அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆறுயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் அப்படின்னு கம்பர் ஆஞ்சநேய பெருமானை அழகாக ஸ்லாகிச்சு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட அனுமர் நம் வாழ்க்கையை காபந்து செய்யக்கூடியவர், நமக்கு வழிகாட்டக்கூடியவர். ஹனுமன் வழிபாடு என்பதே நம்மை சுற்றி இருக்கிற தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடியது, துரத்தக்கூடியது, நமக்கு எல்லா நலன்களையும் தந்தருளக்கூடியதுங்கிறது தான் ஆஞ்சநேய வழிபாட்டினுடைய முக்கியமான தாத்பரியமே. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அஞ்சனாதேவிக்கும் வாயு பகவானுக்கும் மகனாக அவதரித்தவர் தான் அனுமன். குழந்தையா இருந்தபோது வானத்தில் தோற்றமளித்த சூரியனை பழம்னு நினச்சி எட்டி பிடிக்க நினைச்சாராம். வாயுவோடைய புத்திரன் இல்லையா, அவர் எட்டி பிடிக்க எகிரி குதிச்ச வேகத்தில் வானில் அப்படியே சர்ருன்னு பறக்க தொடங்கிட்டார் அனுமன். சூரியனையே விழுங்கிறதுக்கு வாயுபுத்திரன் பறந்து செல்றதை பார்த்துட்டு தேவர்களெல்லாம் திகைச்சு போய் பிரமிச்சு போய் பார்த்துட்டாங்க. அப்போது இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை வீசினான், ஆஞ்சநேயரை தாக்குனான். அதில் அவரது தாடை ஒடுங்கி போயிடுச்சு. இதனுடைய காரணமாக தான் சுந்தரன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆஞ்சநேயர் அனுமன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். சுந்தரன் அப்படின்னா அழகன் அப்படின்னு அர்த்தம். பால அனுமன் சூரியனை பிடிக்கிறதுக்காக வானத்தில் பறந்துகிட்டு இருந்த அந்த நேரத்தில் ராகு கிரகம் சூரியனை பிடிச்சி கிரகணம் உண்டு பண்ணுறதுக்காக நகர்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ராகுவால் ஆஞ்சநேயருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்கவே முடியல. இதனால் சூரியனை பிடிக்க ராகுவால் அப்போ இயலாமல் போயிடுச்சு. பால அனுமனின் வீர தீரத்தை கண்ட ராகு பகவான் மகிழ்ந்து போய் அனுமனுக்கு வரம் கொடுத்ததாக புராணங்கள் தெரிவிக்கிறது. அதாவது தனக்கு உகந்த தானியமான உளுந்தால வடை செய்து அதனை தன் உடல் போல, அதாவது பாம்பு போல, பாம்பு உடல் தானே ராகு பகவானுக்கு, பாம்பு உடல் போல வளைந்து இருக்கும்படி செஞ்சு அதை மாலையாக அனுமனுக்கு சார்த்துவது அப்படின்ற ஒரு வழி அப்போ தான் வருது. யார் ஒருத்தங்க இப்படி உளுந்து கொண்டு வடை செய்து அந்த வடையை பாம்பை போல ஆக்கி மாலையாக்கி அனுமனுக்கு சார்த்தி வழிபடுறாங்களோ அவரை நான் எந்த காலத்திலையும் பிடிக்கிறதில்ல, எந்த காலத்திலையும் தாக்க மாட்டேன், என்னால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு ராகு பகவான் அனுமனுக்கு வரம் கொடுத்தார், உறுதியளித்தார், சத்தியம் செய்தார். அதனால தான் ராகு முதலான தோஷங்கள் நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறதுக்கு, அதிலேருந்து நாம் விலகி சந்தோஷமாக உற்சாகமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உளுந்தால் செய்யப்பட்ட வடை செய்து ஐம்பத்தி நாலு வடை, நூற்றி எட்டு வடை, ஏன் ஆயிரத்தி எட்டு வடை கூட அப்படின்னு செஞ்சு அந்த எண்ணிக்கையில் மாலையாக்கி ஆஞ்சநேயருக்கு வழிபடுவதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வேண்டுவதாக தொடர்ந்து ஒன்பது சனிக்கிழமைகள் வேண்டிக்கங்க. ஒன்பதாவது சனிக்கிழமை அனுமருக்கு வடைமாலை சார்த்தி வேண்டிக்கங்க. நம்ம வாழ்க்கையில் இதுவரை வரணும் வரணும்னு காத்திருந்த எல்லா நல்லதுகளும் வந்தே தீரும். போகணும் போகணும்னு நினைக்கிற எல்லா கெடுதல்களும் சட்டு சட்டுன்னு போயே தீரும். இதுதான் அனுமனுடைய பராக்கிரமம், ஆஞ்சநேயருடைய தெய்வாம்சம். ஓம் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா.